வெண்ணிலா அம்மையார் அவர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. பொதுவாக கொடுப்பனை என்பதுதான் மிகவும் முக்கியம். கொடுப்பனை என்பது மிகவும் வலிமையானால் தசைகள் சிறு கீறல் மட்டுமே போடும் என்பது விதி. இதில் எனது கேள்வி, லக்னம் 5 7 11, ஏழாம் பாவம் 5 7 11, சுக்கிரன் 5 7 11, ஒன்பதாம் பாவம் 2 6 10 என தொடர்பு உள்ளது. ஆனால் தொடர்ந்து நடந்த தசை 4 6 8 10 12 இப்படி கிட்டத்தட்ட 50 வயது வரை வருகிறது. அதாவது திருமண வயதிலிருந்து நடந்த தசை 6 8 12, பெரும்பாலான கிரகங்கள் இரட்டைப்படை தொடர்பு எனில் இவருக்கு கொடுப்பனை என்பது இருந்தும் தசைகள் சாதகமாக இல்லாததால் வாழ்க்கை சரியான நேரத்தில் நடக்காமல் போவதற்கு காரணங்கள் என்ன ஐயா? மற்றொரு உதாரணம், 4 10 கொடுப்பனை சிறப்பு, 3 9 தொடர்ந்து தசைகள் இவருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பின் சரியாக வராது என்பது போல அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, இங்கே கொடுப்பனை அப்படிங்கிறது நம்ம எவ்வளோ சொல்கிறோன்னா 70% சொல்கிறோம். தசாபுத்திகள் 25%, கோச்சாரம் 5% அப்படின்னு சொல்கிறோம். இப்போ கொடுப்பனை அப்படிங்கிறது இப்போ ஏழாவது வீடு நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது வீடு என்பது ஏழாவது பாவத்துடைய ஆரம்ப முனையோட உபநட்சத்திரத்தை மட்டும் நம்ம வச்சுருப்போம். அநேகமாக இந்த ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழாவது வீட்டு நட்சத்திராதிபதி ஏழாவது வீட்டு உப நட்சத்திராதிபதியாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரெண்டு கிரகம் எதனா ஒன்று கெட்டு போயிருக்கும். அதாவது ஏழாவது வீட்டு உபநட்சத்திரத்தை நம்ம மெயினாக பார்த்துருக்கோம், அதுதான் கொடுப்பினைன்னு சொல்கிறோம். ஆனால் அது மட்டும் கொடுப்பினை இல்லை, அந்த ஏழாவது பாவ முனையை ஆளக்கூடிய 3 கிரகங்களும் அந்த கொடுப்பனைக்கு ரொம்ப முக்கிய காரணமாக இருக்குது. ஓகேங்களா? சரி, இதை வச்சுக்குவோம். ஒருவேளை 3 கிரகமே கெட்டு போயிருக்குன்னு நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தசைகள் அப்படிங்கிறது என்னன்னா, தசைகள் வீக்காக போயிடுச்சாவே அந்த அவ்வப்போது நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து உங்களுக்கு தசை அப்படின்னாவே அதுக்கு என்ன மீனிங்னா சரியான அர்த்தம் தசை, தசைனா வலிமை அப்படின்னு அர்த்தம். தசைனா வலிமை, மசில்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வலிமை சொல்கிறோம். நம்ம ஜாதகத்தில் எவ்வளோ கொடுப்பனை இருந்தாலும் கூட தசாநாதன் அந்த நேரத்துக்கு என்ன இருக்கோ அதான். ஓகேங்களா? அதாவது ஒரு பெரிய நிறைய பொருளாதார ரீதியாக பேங்க்கில் வந்து ஒரு 5 கோடி ரூபா பணம் இருக்குது, பேங்க்லையோட டெபாசிட்டில் இருக்குது, ப்ராப்பர்ட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது. ப்ராப்பர்ட்டிலாம் சேர்த்து ஒரு 10 கோடின்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஒரு இடத்துக்கு போகிறாரு, அவர்கிட்ட பணம் இல்லை, திடீர்னு ஒரு மணிப்பரிசு ஏதோ போயிடுச்சு, ஏடிஎம் கார்டு எல்லாம் போயிடுச்சு, செல்ஃபோனும் யாரோ திருட்டாங்க. அப்போ என்ன ஆகும்னா அவருடைய எல்லாம் இருந்து அனுபவிக்க முடியாமல் போறாரு இல்லையா? இதுதான் வந்து தசாபுத்தி. அந்த நேரத்தோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி. அதுக்கப்புறம் நார்த் இந்தியாவுக்கு ஏதோ டூர் போறாரு, ஏதோ விட்டு போயிடுறாங்க. அவர் கிளம்பும் போது ட்ரெயின் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், மொழி தெரியாத இடத்துல எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு எப்படி எப்படியோ நடந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுறாரு. ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு வரைக்கும் நடந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவர் நல்லா வந்துடுறாருன்னு வச்சுங்களேன். அந்த 10 நாள் 15 நாள் அப்படிங்கிறது தான் தசா புத்தின்னு அர்த்தம். அவ்வளவு இருந்து அவருக்கு கிடைக்காம போகுது இல்லையா? அதேமாரி நம்முடைய ஜாதகத்துல தசா புத்திகளுடைய அனுமதியை மீறி ஒரு சம்பவம் நடக்காது. கொடுப்பனை என்பது வாழ்க்கை முழுவதும் நடக்கக்கூடிய விஷயம். தசா புத்திங்கிறது அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள என்ன அப்படிங்கிறது பார்க்கக்கூடியது. அப்ப என்னன்னா இவருக்கு 50 வயசு வரைக்கும் 6 8 12 கூடிய தசை நடந்ததுன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க, பெரும்பாலான கிரகங்கள் இரட்டைப்படை பாவ தொடர்புன்னு சொல்லிட்டீங்க. அப்போ தசைன்னு வரும்போது ஒரு பாதி பங்கு அதுக்கு வந்துடுது. பெரும்பாலான கிரகம்னு வரும்போது அப்போ அது புத்தியா வரும்போது எல்லாமே தசையை சார்ந்து அங்கே செயல்படுறதால அந்த கொடுப்பனை வந்து அங்கே தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது. அதாவது ஒரு ஜாதகத்துல கொடுப்பனைங்கிறது நல்லா இருந்து தசையும் நல்லா இருந்தால் தான் அந்த விஷயம் வந்து கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்கும். கொடுப்பனைங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு உறுதி கொடுத்தாலும் கூட அது எப்பொழுது, அதாவது நம்ம வகுப்புலோட நான் சொல்லியிருப்பேன், இந்த விதி அப்படிங்கிறதுக்கு ஹவு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருப்பேன் ஆங்கிலத்தில், தசாபுத்திக்கு வென் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த ஹவுக்கும் வெண்ணுக்கு என்ன வித்தியாசம்னா, ஹவுங்கிறது எப்படி இருக்கும், இந்த லைஃப் எப்படி போகும், எப்போது நடக்கும், இப்போ எப்படி நடக்கும், இன்றைய காலகட்டம் என்ன, ப்ரெசன்ட் அப்படிங்கிறது அதாவது இந்த ப்ரெசன்ட் அப்படிங்கிறது என்னன்னா தசாபுத்தி. மூன்று காலத்தையும் சொல்லக்கூடியது கொடுப்பனை. ஆனால் இங்கே ப்ரெசன்ட் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதாவது நாளைக்கு கிடைக்கிற ஒரு 1000 ரூபா விட இன்னைக்கு கிடைக்கிற 10 ரூபா பெருசு அப்படிங்கிற மாதிரி என்னன்னா, அந்த தசா புத்திகள் ஒருத்தருக்கு சரியில்லைன்னா தொடர்ந்து நிறைய பிளானட் புத்தியாக வரும்போது அங்கே அதனுடைய ஆதிக்கம் தான் அதிகமாகிடுது. ஓகேங்களா? அதாவது இங்கே கொடுப்பனை வலுவாக இருந்துட்ட பிறகு தசா புத்தி ஓரளவுக்கு நல்லா இருந்தால் அதை அப்படியே ஓட்டிட்டு போயிடும். இங்கே என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, அடுத்தடுத்து வரக்கூடிய தசை சரியில்லை, 6 8 12 கூடிய தசைன்னு சொல்லியிருக்கீங்க. ரெண்டாவது, பெரும்பாலான கிரகங்கள் இரட்டைப்படை பாவ தொடர்பு அப்படின்னு சொல்லும்போது ஒரு தசையில ஒரு 2 4 இருந்தாலும் கூட, அந்த ஒரு புத்தியில 2 4 இருந்தாலும் கூட தசையில 6 8 12ங்கிறது அப்படியே டெவலப் ஆயிடும். அப்போ கொடுப்பனையில் இருக்கிறது வந்து அங்கே சிறப்பாக வேலை கொடுப்பனைங்கிறது தள்ளி வைக்கப்படுகிறது. இதுதான் வந்து சட்டியில் இருந்தால் தான் அகப்பைக்கு கிடைக்குங்கிறத கொடுப்பனைங்கிறத உயர்த்தி சொல்லக்கூடிய ஒரு பழமொழி. ஆனால் அதே நேரத்தில் ஒரு அண்டா நிறைய பாயாசத்தை வச்சுட்டு ஒரு ஸ்பூனில் அள்ளி அள்ளி நம்ம வந்து ஒரு யானைக்கு கொடுத்தா யானைக்கு எப்படி இருக்கும்? பசியோடு இருக்கிற யானைக்கு ஒரு அண்டா நிறைய பாயாசத்தை அப்படியே வச்சுக்கிட்டு சாதாரண நம்ம சர்க்கரையை அள்ளி போடுற அந்த டேபிள் டீஸ்பூனில் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பாயாசமாக கொடுத்தா என்ன ஆகும்? அந்த மாதிரி தான். அந்த மாதிரி தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கொடுப்பனை இது பாயாசத்தில் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் போதிய அளவுக்கு நமக்கு கிடைக்காத போது அது அங்கே செயல்படாது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா 25% அப்படிங்கிறத நம்ம வந்து மதி அப்படின்ற தசாபுத்திக்கு எதை சொல்கிறோன்னா, அந்த மதி அப்படின்னாவே 9 கிரகத்தோட இந்த கொடுப்பனையே 9 கிரகத்தில் வந்துடுது. அப்போ என்னன்னா அந்த 9 கிரகத்தில் பெரும்பாலான கிரகங்கள் வரும்போது நம்ம போட்டுக்கிற கிராஃப் கூட நீங்கள் ஜாதகத்தை நம்ம ஜாதக சாஃப்ட்வேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டுக்கிற கிராஃப் எல்லாமே கிரகத்தை மையமாக வச்சு தான் போடுவோம். இவ்வளோ அக வாழ்க்கைக்கு இவ்வளோ, புற வாழ்க்கைக்கு இவ்வளோன்னு சொல்கிறது கூட கிரகங்களுடைய அமைப்பு பேஸ் பண்ணி தான் நம்ம போடுறோம். ஓகேங்களா? அதனால இதை இன்னொன்னு சொல்லலாம், விதியை மதியால் வெல்லலாம்ங்கிறது என்ன காரணம்னா, விதிங்கிறது ஒரு அமைப்பு இருந்தாலும் 9 கிரகத்துல ஒரு 6 கிரகம் விதிக்கு ஆப்போசிட்டா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அங்க சில விஷயங்கள் வந்து விதி வந்து வேலை செய்யாம போயிடும். ஓகேங்களா? அந்த மீனிங் தான் உங்களுக்கு என்னன்னா, கொடுப்பினை அப்படிங்கிறது கிடைக்கும், கிடைக்க வேண்டியது கிடைக்கும், ஆனால் எப்போது கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தசாபுத்தி தான். ஓகேங்களா? கிடைக்கிறது கிடைக்குமா இருந்தாலும் சரியான நேரத்தில் கிடைச்சா தானே அது முடியும். அதனால தான் நம்ம என்ன சொல்றோம்னா, நிலையான பாவங்களுக்கு விதி கொடுப்பினை, நிலையற்ற பாவங்களுக்கு தசை கொடுப்பினை. விதி கொடுப்பினை சரியில்லாமல் இருந்தாலும் கூட தசை கொடுப்பினை நல்லா இருக்கணும்னு சொல்லுவோம். ஆனால் அதே நேரத்தில் நிலையான பாவங்களுக்கும் தசை கொடுப்பினை கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்தால் தான், பெரும்பாலான கிரகம் நல்லா இருந்தால் தான் அதை முழுசாக அனுபவிக்க முடியும்.